Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஒரு அருமையான பிள்ளைங்களுக்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஒரு சூப்பரான milk shake recipe தான். இது ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த milk shake recipe எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு boost எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் தேவைக்கு தக்கன ஜீனி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் ஜீனி சேர்த்துருக்கேன். இது நம்ம டக்குன்னு ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம செஞ்சு கொடுத்துர்லாம். நம்ம கடைகளில் வாங்குறத காட்டிலும் வீட்டில் செஞ்சு கொடுக்குறப்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது சேர்த்துட்டு இதில் ஒரு கால் லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இது நம்ம boost போட்டு செய்யும் பொழுது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஐஸ் க்யூப்ஸு உங்களுக்கு தேவைக்கு தக்கன போட்டுக்கோங்க. போட்டுட்டு மிக்சி ஜாரில் நல்லா விப்பரில் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்தோடனே ஒரு டம்ளரில் சேர்த்துட்டு இதில் ஊற வச்ச பாதாம் பிசின் இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கோங்க. பாதாம் பிசின் சேர்க்கும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த boost milk ஷேக்கோட அந்த பாதாம் பிசின் சேரும் பொழுது டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாகவே இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உடலுக்கு குளிர்ச்சியானது வேறு பாதாம் பிசின்னு. இது நம்ம எப்பொழுதுமே குழந்தைங்களுக்கு boost ஆற்றி கொடுப்போம். நம்ம சூடாக தான் கொடுப்போம். இதை இப்படி கோல்டாக கொடுக்குறப்ப பாதாம் பிசினோடு சேர்த்து செய்யும் பொழுது ரொம்பவும் உடலுக்கும் குளிர்ச்சியானது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு எந்த ட்ரிங்க்ஸும் அது விரும்ப மாட்டாங்க. அருமையான பாதாம் பிசின் சேர்த்த milk shake தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.